வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் uzhathiyar. நம்ம மாடு கன்று போட்டிருக்குது இல்லைங்களா? அப்போ seempal recipe ஷேர் பண்ணலைன்னா எப்படிங்க? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாட்டுக்கிட்ட 2 நாளாக கறந்து வச்ச பாலை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாங்க. அதில் சுக்கும் ஏலக்காவும் நல்லா தட்டி போட்டுக்கலாங்க. அப்புறம் அந்த பாலுக்கு தேவையான அளவு சர்க்கரையும் போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கணுங்க, எந்த கட்டியும் இல்லாமல். அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் இந்த கலந்த பாலையும் எடுத்து வச்சு மூடி போட்டு நல்லா வேக வைக்கணுங்க. நல்லா பூந்தியில் வேக வச்சாலே நல்லா வெந்துருங்க. இது எப்படி வெந்துருச்சுன்னு கண்டுபிடிக்கலான்னா, ஒரு குச்சி வச்சு குத்தி பார்த்தோம்னா ஒட்டாமல் வரணுங்க. அதுவும் இல்லாமல் வெந்துருச்சுன்னா வீடே மணக்க ஆரம்பிச்சிருங்க. அதுலேயே கண்டுபிடிச்சிடலாம் seempal ரெடி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு. பாருங்கள், seempal எப்படி சாஃப்டாக சுட சுட ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த சீம்பாலை நல்லா சுட சுட ஆவி பறக்க சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் seempal சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கும் seempal பிடிக்குமான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.